வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய சுற்றுப்பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. மேட்டுப்பாளையத்தில் நேற்று தொடக்க விழா நடந்துச்சு. அதில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த தொடக்க விழாவில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கொடியை விட பாஜகவுடைய கொடி வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் அண்ணாமலை உருவாக்கின கூட்டம், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தொகுதிக்கும் பாத யாத்திரை மேற்கொண்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் பல பாஜகவினரை உருவாக்கியிருக்காரு. நேற்று அந்த கூட்டத்தில் தெரிஞ்சிச்சா? இந்த கோயம்புத்தூர் கூட்டத்தில் பாஜக எவ்வளவு முக்கியம் அதிமுக கூட்டணிக்கு, அதிமுகவுடைய வெற்றிக்கு அப்படிங்கிறத அதிமுக தலைவர்கள் புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தொடக்க விழால என்ன பேசியிருக்காருன்னா, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யும், நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய கட்சியுடன் கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை குறிப்பிட்டிருக்காரு. எப்படி பாஜக நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய, நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய கட்சியா எடப்பாடி அப்படி பேசியிருக்காரு. இந்த உண்மை ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்பாக தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பாக ஏன் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. அப்ப பாஜகவுடனான கூட்டணியை முறிச்சுக்கிட்டு எஸ்டிபிஐயோட கூட்டணி வச்சிங்க, அப்ப தெரியலையா பாஜக நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய கட்சி, நாட்டுக்கு பெருமை தேடி கொடுக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறது தெரியலையா அப்படின்னு பாஜக தொண்டர்கள் சில பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. மேலும் இபிஎஸ் என்ன பேசியிருக்காரு, ஆனா திமுக காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கு, எமர்ஜென்சி மிசா போன்ற சட்டங்களை கொண்டு வந்த காங்கிரசுடன் திமுக கூட்டணி அமைத்துள்ளது அப்படின்னு இபிஎஸ் பேசியிருக்காரு. நார்மலா பாஜக தொண்டர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா என்ன தெரியுமா, இது மாதிரி அதிமுகவினர் பாஜகவுக்கு பாராட்டு தெரிவிச்சு ஸோ இப்படி இந்த டைரக்ஷன்ல போனா பாஜகவினருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அதிமுகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்பப்ப பாஜகவை மட்டம் தட்டுறது, அண்ணாமலையை எதிராக பேசுறது, இதுதான் பாஜக தொண்டர்களுக்கு பிடிக்கல. தமிழகத்துல பாஜக கால் ஊன்ற முடியாது அப்படின்னு அதிமுகவுடைய ஒரு தலைவர் கருத்து தெரிவிக்கிறாரு. இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தான் பாஜக தொண்டர்களுக்கு கொதிப்பை வந்து ஏற்படுத்துது. இது மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இபிஎஸ் ஒரு உத்தரவை பிறப்பிச்சு பேசுறவங்க மேல ஆக்ஷன் எடுத்திருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் வரவே வராது. பார்க்கலாம், இனிமேலாவது இது மாதிரி பாஜகவுக்கு எதிராக பேசுறவங்க, அண்ணாமலைக்கு எதிராக பேசுறவங்க மேல இபிஎஸ் ஆக்ஷன் எடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தலாய் லாமா அவர்களுடைய தொண்ணூறாவது பிறந்த நாள் சமீபத்தில் இந்தியாவில் கொண்டாடப்பட்டுச்சு. அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் திபெத்துடைய நேஷனல் ஆந்தம் வந்து இசைக்கப்பட்டிருக்கு. இது சீனாவுக்கு கதரோ கதரோன்னு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், யூஏஇ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கோல்டன் விசா விஷயத்தில் ஒரு அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா பங்களாதேஷுக்கு கோல்டன் விசா கான்செப்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது என்னன்னா, முன்னாடி யாராவது யூஏஇயில் பெர்மனண்ட்டாக வந்து தங்கணும் அப்படின்னாலோ, யூஏஇயில் பெர்மனண்ட்டாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னாலோ கோல்டன் விசா அப்படிங்கிறத வாங்கணும். நாலு கோடியே அறுபத்தி ஆறு லட்ச ரூபா ஸ்பெண்ட் பண்ணி அந்த கோல்டன் விசாவை வாங்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு லட்ச ரூபா கட்டினா போதும், கோல்டன் விசாவை இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நாங்கள் கொடுப்போம். யாராவது ஒரு இந்தியர் யூஏஇயில் பெர்மனண்ட்டாக செட்டில் ஆகணும் அப்படின்னா இருபத்தி மூணு லட்ச ரூபா கட்டினா போதுமானது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம் என்னன்னா, அஜித்குமாருடைய கேஸ் இருக்குது பார்த்தீங்களா? அஜித்குமாருடைய லாக்அப் டெத் கேஸில் சில அரசியல்வாதிகள், காவல்துறையினர், உள்ளூர் பொலிட்டீஷியன்ஸோடு சேர்ந்து அஜித்குமாருடைய ஃபேமிலி கிட்ட கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கொடுக்குறோம் இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசி இது மாதிரியான ஒரு இஷ்யூ நடந்திருக்கு. அதனால யாரெல்லாம் அங்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்களோ அந்த அரசியல் கட்சிகள் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜன் அப்படிங்கிற ஒரு நபர் இப்போ நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காரு. நீதிமன்றமும் இந்த கேஸை நாங்கள் விசாரணைக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ரெண்டு நாளில் இந்த கேஸ் விசாரணைக்கு வர இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? பொன்முடி ஹிந்து சமயத்துடைய இரண்டு பெரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவம் குறித்து ரொம்ப இழிவாக பேசியிருந்தாரா? பெண்கள் குறித்தும் கொச்சையாக பேசியிருந்தாரா? சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து அதை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த கேஸில் சென்னை உயர்நீதிமன்றம் என்னதான் நடக்குது இங்கே? அமைச்சராக இருந்தால் என்ன வேணாலும் பேசலாமா? அது எப்படி ஹிந்து மதத்துடைய பெரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவத்தை இவ்வளவு கொச்சையாக பேசுனீங்க? நம்ம ஜனநாயக நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம், மக்களோட தான் அமைச்சர் அப்படிங்கிறவரும் இருந்தாகணும். அதனால ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்பாக யோசிச்சுட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான கண்டனத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. புலனாய்வை பொன்முடிக்கு எதிராக நீங்கள் வந்து உங்களால் தொடங்க முடியலைன்னா கேஸை நான் சிபிஐ கிட்ட மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் தான் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. இப்போது காட்டமாக இந்த விவகாரத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.